ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்க, இன்றைக்கி ஒரு மூலிகை செடி வாங்கியிருக்கேன் நான். எனக்கு இதுவும் எங்கேயும் அதிகம் கிடைக்கல. இதுவும் மயூராவில் தான் நான் வாங்கினேன். வாங்க என்ன வாங்கினேன்னு பார்க்கலாம். அழகாக இது நீ நீட்டாக வந்து பேக் பண்ணி எனக்கு கொடுத்துருக்காங்க. இங்கே பாருங்கள், இங்கே பாருங்கள், இது பேர் பாருங்கள், அழகாக குச்சி வச்சு கட்டி அழகாக நீட்டாக கொடுத்துருக்காங்க. இதுக்கு பேர் வந்து சில்வர் டஸ்ட்டு பேர். இது நல்ல வாசனையாக இருக்குது. ஆனால் இது என்ன வாசனைன்னு எனக்கு சொல்ல தெரியல. ஆனால் நல்ல வாசனையாக இருக்குது. இது வந்து எதுக்காக நான் வாங்கியிருக்கேன்னா, இது வந்து ஹேர் ஆயில் தயாரிக்கவும் குளியல் பொடி தயாரிக்கவும் மெயினாக இதுக்கு உதவுது. இது வந்து எசன்ஸ் ஆயில் கூட தயாரிக்கிறாங்க. நிறைய யூஸ் ஆகுது இது. ஆனால் எதுக்குன்னு சரியாக தெரியல. இதுதான் ஃபஸ்ட் டைம் நான் வாங்கியிருக்கேன். இப்போ தான் எனக்கும் கிடச்சிருக்கு. இனிமேல் தான் நானும் பார்க்கணும். சில்வர் டஸ்ட் இது இது ஒரு மூலிகை தான். பிடிச்சிருக்குங்களா?